Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, போகி அன்று வழிபாடு செய்ய வேண்டிய கடவுள்கள் யார் யார் என்று வாருங்கள் பார்ப்போம். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்களையும் தடைகளையும் உடனடியாக தீர்க்கக்கூடிய கடவுள்கள் என்றால் அந்த பட்டியலில் இவர்கள் இரண்டு பேருக்கு முதலிடம். இவர்களிடம் நீங்கள் எந்த பிரச்சனையை சொன்னாலும் அதை உடனடியாக தீர்த்து வைப்பார்கள். அவர்கள் யார் தெரியுமா? அனுமன், நந்திதேவர். இன்று போகி பண்டிகை, மார்கழி மாதமும் முடிவடைகிறது. இந்த நாளோடு நம்முடைய வாழ்க்கையை பிடித்த தரித்திரமும் விலக வேண்டும். தை 1ஆம் தேதி பிறக்கும் போது நம்மை பிடித்த கண் திருஷ்டி எல்லாம் விலகி நம்மை சுற்றி இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் வெடித்து சிதறி தைப்பொங்கல் அன்று ஒரு புது வாழ்விற்குள் காலடி எடுத்து வைக்க வேண்டும் என்றால் போகி பண்டிகை அன்று நீங்கள் இவர்கள் கோவிலில் காலடியை எடுத்து வைக்க வேண்டும். ஏதாவது ஒரு கோவில் உங்கள் வீட்டு பக்கத்தில் அனுமன் கோவில் இருந்தாலும் சரி, சிவன் கோவில் இருந்தாலும் சரி, அந்த கோவிலுக்கு சென்று வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அனுமன் கோவிலுக்கு சென்றால் அனுமனுக்கு பிடித்த வெண்ணெய் வாங்கி சாத்தலாம். செந்தூரம் வாங்கி சென்று அனுமனுடைய பாதத்தில் வைத்து அர்ச்சனை செய்து அதை வீட்டிற்கு கொண்டு வந்து தினம்தோறும் நெற்றியில் வைத்து உங்களுடைய வேலைகளை துவங்க காரிய தடைகளானது நீங்கும். ராமன் போரில் வெற்றி பெற மிக முக்கியமான காரணமாக இருந்தவர் அனுமன் தான். அனுமனை வேண்டி அனுமனை பிரார்த்தித்து நீங்கள் என்ன முயற்சிகளை மேற்கொண்டாலும் அது உங்களுக்கு வெற்றியை தரும். இந்த போகி தினத்தில் முடிந்தால் அனுமன் கோவிலுக்கு சென்று வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நந்தி தேவர், சிவன் காதில் நீங்கள் எதையெல்லாம் சொல்ல வேண்டும் என நினைக்கிறீர்களோ அதையெல்லாம் இந்த நந்தி தேவரின் காதுகளில் சொல்லுங்கள். உங்கள் வேண்டுதலையெல்லாம் அந்த நந்தி தேவர் அப்படியே கொண்டு போய் சிவபெருமானுடைய காதில் சொல்லிவிடுவார். போகி பண்டிகை என்று சிவன் கோவிலுக்கு செல்லுங்கள். நந்தி தேவரின் காதில் உங்களுடைய வேண்டுதலை 3 முறை சொல்லுங்கள். நந்தி தேவருக்கு அருகம்புல் வாங்கி கொண்டு போய் மாலையாக சாத்துங்கள். பிறகு பாருங்கள், நீங்கள் வைத்த வேண்டுதலானது எவ்வளவு சீக்கிரத்தில் பலிக்கிறது என்று. இப்போது சொன்ன இந்த 2 எளிமையான வழிபாட்டையும் எந்த நேரத்தில் எந்த நாளில் செய்தாலும் தவறு கிடையாது. ஆனால் இன்றைய தினம் போகி பண்டிகை, மார்கழி மாதம் நிறைவடக்கூடிய நாளில் இந்த வழிபாட்டை செய்வது உங்களுக்கு இரட்டிப்பு பலனை கொடுக்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் இப்போது சொன்ன இந்த விஷயங்களை பின்பற்றி பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.